ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரியாணிக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷான பிரியாணி கத்திரிக்காய் தான் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பிரியாணி கத்திரிக்காய் நல்லா செஞ்சு செய்யும்போது பிரியாணியிலேருந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக ஒரு நல்ல காம்பினேஷனாகவே இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை எள், ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா வந்து இது வந்து கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிட்டா நல்லா இருக்காது, டேஸ்ட் மாறிடும். ஸோ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்ததுக்கப்புறமா ஆறினதும் மிக்சியில் போட்டு நல்லா இதை வந்து பவுட்ராட்டம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாகவே விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்து நான் ஒரு மூணு கத்திரிக்காய் போல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கத்திரிக்காவை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாகணும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதக்கியாச்சு. இது வதங்கினதுக்கப்புறமா இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் போல் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் போல் சீரகம், கால் டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கோங்க. ஆனால் மிளகு என்கிட்ட இல்லைன்றதுனால நான் சீரகம் மட்டும் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் செய்கிறேன். அதனால தான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதே இது நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா இதோட குவான்டிட்டியை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கணும்னா உப்பு வந்து தேவையான அளவு இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் முழு தனி தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை வதக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லாவே கெட்டியமாக கரைச்சிக்கோங்க. இப்போது வதக்கி வச்சுருந்தா கத்திரிக்காயை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ இது கிண்டினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி, அந்த புளியை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா புளியை இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா அந்த கத்திரிக்காய் எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விட்டுடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, கடலையோட கடலையோட பவுடர், கடலை எள்ளுலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் போல் தண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுடுறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பிரியாணி கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பிரியாணிக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நம்ம எந்த சாதத்துக்கு வேணாலும் நம்ம இதை தொட்டு சாப்பிட்லாம். ரசம் சாதம் கூட நம்ம தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு அது ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.